Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். என்ன திடீர்னு கிரிக்கெட்டு ஐபிஎல்னுங்க? நிறைய பேர் கேட்டாங்கன்னா, சார் வெறும் கபடியே பேசிட்டீங்க, what happened to you அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஐஎஸ்எல் வேறு பேச சொல்கிறாங்க. அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுதாம Indian Super League football. And அதை பற்றி அப்புறம் பேசுவோம். சரி, இப்போ கிரிக்கெட் என்ன இப்போ நடுவில் இருக்கட்டுமேன்னு. நெக்ஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்தில் ஒன் இயர்க்குள்ளே பதினஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளாடணும் இந்தியா. அதை பற்றி டீட்டெயிலாக கொண்டு வரேன் நான். அஞ்சு வர்சஸ் இங்கிலாந்து, அஞ்சு வர்சஸ் ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், நியூசிலாண்டுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வருவோம். ஸோ இப்போ என்ன பேச போகிறோம் ஐபிஎல் பற்றி அது சொல்லு எல்லாம். ஆமாம், I P L twenty twenty five mega auction gearing up. எல்லாருமே கியர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க போகிறதுக்கு. ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட் ஒரு மீட்டிங் நடந்தது பிசிசிஐ வித் ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸ் எல்லாம். என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க ஒன்றும் தெரியல. ஆனால் என்ன பேசியிருப்பேன் ஓரளவுக்கு குத்து மதிப்பாக நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு ஒரு மாதம் முன்னாடி, என்ன பேசியிருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டுன்னு. ஏன்னா மெகா ஆக்ஷன் நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் எட்டு ரீட்டைன்பாங்க, சில பேர் ஆறு ரீட்டைன், எனக்கு கோர் வேணும் அது வேணும்னு. நீங்கள் ஆறு பேர் ரீட்டைன் பண்ணால் ஆறு ரெண்டு பத்து அறுபது பிளேயர் போயிட்டா பாக்கி ஐம்பது பிளேயருக்கு பேர் மெகா ஆக்ஷனா? ஏன்னா வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆர்சிபி பற்றி பேசலாங்க. எஸ் இஸ்ஸால கப் நம்தே அவரே தான் எத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்களே, பாப்பா என்ன ஆகுதுன்னு. இப்போ தான் ஐசிசி கப்பு தட்டு தடு மாதிரி ஒன்று ஜெயிச்சுட்டு வந்தாங்க ரோஹித் சர்மா, விராட் கோலி என்றால் தோனிக்கு அப்புறம் ஆர்சிபி. எஸ், ஆர்சிபியோட போன வருஷம் பெர்ஃபார்மன்ஸே நல்லா இருந்தது. எல்லாத்தோட அவங்களுக்கு ஒரே ஜாலி, சிஎஸ்கே ஜெயிச்சிட்டோம், சிஎஸ்கே சேர்க்க சேர்த்த விடல, குவாலிஃபை ஆகலைன்னு உங்களுக்கு தெரியும். நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஃபேன்ஸ் டர்ன்ஸ் அக்லி அப்படின்ட்டுன்னு. இதே வீடியோவில் இருக்குது, பாருங்கள் அதை. அண்ட் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இப்போ ஆச்சு சின்னசாமி ஸ்டேடியம் வெளில. ரைட், பில்டப் போத விஷயத்துக்கு வா. ரைட், ஆர்சிபி கண்டிப்பாக இந்த மூணு பேர் ரிலீஸ் பண்ணுவாங்க. Close your eyes, release these three people. என்னோட சஜஷனு அண்ட் இது என்னோட opinion. Opinion differs, it matter. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இந்த மூணு பேர் பாருங்க, இல்லை ஒருத்தர் ஆரஞ்சு கேப்பு, ஒருத்தர் பர்பிள் கேப்பு, புதுசாக ஒரு ஒயிட் கேப் வருது, எல்லாமே இவங்க தானே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறோம், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம். போன மெகா ஆக்ஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நடந்தது. மூணு சீசன் ஆயிடுச்சு மெகா ஆக்ஷனுக்கு அப்புறம். அப்போ தான் ஃபேப் டு ப்ளஸ் எடுத்தாங்க. சிஎஸ்கேலேருந்து போயிட்டு வந்து நம்ம கூட வழி அனுப்பிச்சு வச்சோம். போயிட்டு வாப்பா ஃபேப் பத்திரம் டேக் கேருன்னு. கடைசியில் நம்ம டீமுக்கு எதிரே பிரச்சனை ஆச்சு, மேட்ச் ஜெயிச்சோன்னு தோனி பா வெளில உட்காந்துருந்தார் சேரில். அப்புறம் எத்தனை மணி நேரமாக ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, ரவுண்ட் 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 அடிச்சாங்க. எனிவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் தேர்ட் பொசிஷன் வந்தாங்க ஆர்சிபி. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சிக்ஸ்த் பொசிஷன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் fourth position. Faf du Plessis as a கேப்டனாகவும் as a பிளேயரும் நல்லா தான் பண்ணார். ஆமாம், என்ன இப்போ பிரச்சனை? பட் அவர் டீமில் இடம் இல்லை. அது நான் சொல்கிறேன் என்ன காரணம் அப்படின்ட்டுன்னு. ரைட், இது மூணு பேர் சொன்னேன் இல்லையா? மூணு பேரில் வந்து ஒன்று மஹிபால் லோம்ரார், கண்டிப்பாக க்ளோஸ் your eyes, கண்டிப்பாக அவங்க எடுத்துருவாங்க. ஏன்னா இவர் ரெண்டு சீசனாகவே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நூற்றி முப்பத்தஞ்சு ரன் தான் அடிச்சார் மொத்தமே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நூற்றி இருபத்தஞ்சு ரன் தான் அடிச்சார் மொத்தமே. பத்து மேட்ச் தான் விளாண்டார் ஒவ்வொரு டோட்டல் இதில். அதில் பத்து இதில் பத்து. ஹையஸ்டே முப்பத்தி மூணு தான். லெஃப்ட் ஹேண்டர், எலிகன்ட், ஸ்டைலிஷு, நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது, fantastic strike rate. But consistency இல்லையே. நல்ல ஸ்ட்ரைக் ரேட் தான். ஒரு பாலில் சிக்ஸ் அடிச்சுட்டு வந்துடுன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைக் ரேட் அறநூறு விளையாட முடியுமா என்ன? ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பவர் ஸ்ட்ரைக் ரேட்டுன்னு. கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதனால் அவரை கண்டிப்பாக மொய்பால் லோம்ரார் எடுத்துருவாங்க. அண்ட் ஆர்டிஎம் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க ஆர்சிபி அவங்க. ஏன்னா எதுக்கு வேஸ்ட் பண்ணுவான்னு. அதுக்கு பதிலாக ரஜத் பட்டிட்டர் இருக்கார், அவங்ககிட்ட அவரை யூஸ் பண்ணுவாங்க. Is a good player, நிறையா ஸ்கோர் பண்ணியிருக்காரு வேறு ஆர்சிபிக்கு. ரஜத் பட்டிட்டர் தான் வருவார்.
போய் பண்ணலாம், அதை விட்டுருவோம். அப்போ ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயருக்கு வரேன். And first overseas player Maxwell, close your eyes, பதினோரு கோடி இருக்காங்க. இப்போ பட்ஜெட் எவ்வளோ என்ன ஏது நமக்கு தெரியல, நூற்றி இருபது கோடியா எவ்வளோ என்னன்னு. இருந்தாலும் கண்டிப்பாக சில பேர் ரிலீஸ் பண்ண பதினஞ்சு பதினோரு கோடிக்கு இவர் இப்போதைக்கு ஒர்த்து இல்லை. ஏன்னா போன சீசன் ஐம்பத்தி ரெண்டு ரன் தான் எடுத்தார் ஒம்பது மேட்ச்சில். கரண்ட்டாக உன் ஃபார்ம் என்ன அதுதான் பார்ப்பாங்க தவிர லாங் லாங் லாங்கோ சோ லாங் அங்கெல்லாம் இல்லை. ஆறு விக்கெட் வேறு எடுத்தார், அதுவும் அடிக்க போய் டிவி விக்கெட்டில் கேட்ச் பிடிச்சது தான். பட் அதனால் இன்ஜுரி கன்சர்ன் வரும் அப்பப்போ. கிரிக்கெட்டில் இன்ஜுரி ஆனாலும் பரவாயில்ல, கோல்ஃப் விளையாடும் போது விழுந்துடுறாரு, டீச்சர் கூட ஓடி பிடிச்சி விளையாடும் போது விழுந்துடுறாரு. எல்லாம் நடந்தது போன வருஷம், நீங்கள் தேடி பாருங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ஆஸ்திரேலியாவில். ஸோ அப்பப்போ இன்ஜுரி ஆயிடுறாரு. அண்ட் பட் ரீசெண்டாக யூஎஸ்எல் நடக்குதுல அமெரிக்கா லீகு, மேஜர் லீக், அதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ஆமாம், அதில் எல்லாமே drop in pitch, drop in pitch. அதை ஏன் தம்பி கேட்குறீங்க? நம்ம இந்தியா ஜெயிச்சுட்டு வந்தாங்களா கப்பு, நியூயார்க்கில் சொல்கிறேன். ஸோ மேஜர் லீக்கில் அவர் ஸ்கோர் பண்ணுறது ஒன்றும் மேஜர் விஷயம் கிடையாது, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுவும் இல்லாமல் இவருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அடுத்த வருஷம் முப்பத்தாறு. கண்டிப்பாக இவரே கிவ் அப் பண்ணுவார். I don't I'm not interested to play. நான் ஆஸ்திரேலியன் இங்கிலீஷ் பிளேயர்லாம் டக்குன்னு ரிட்டைன்ருவாங்க, எக்ஸப்ட் ஜிம்மி ஆண்டர்சன். நாற்பது வயசுலாம் விளையாண்டு எனக்கு ஞாபகம் இல்லை. ஜிம்மி ஆண்டர்சன் நாற்பது வயசுல போலிங் போட்டார், ஃபாஸ்ட் போலிங். இப்போ தான் ரிட்டையர் ஆனார் டெஸ்ட்டில். பட் அது மேக்ஸ்வெல். சரி, மூணாவது யார்? ஃபேஃப் தான். முதல்ல பிடிஏ கொடுத்தானே, ஃபேஃப் நூற்றி வேண்டி தான். ஒன்று நாற்பது வயசாச்சு, ஒன்று டயர்ட் ஆகிட்டார் அவர். உலகத்தில் எல்லா லீக்கும் விளையாடுறாரு அவர் தான், அப்படியே சுற்றிட்டே இருக்கார் அவர். அதனால டயர்டு ஒன்று is fit, but international experience கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எக்ஸ்போஷர் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இன்டர்நேஷ்னலில் யங் பிளேயர்ஸ் கூட நீங்கள் விளையாடுங்க பார்த்தீங்களா, அப்போ தான் யங் பாலர் எதிராக வரும்போது உங்களோட டைமிங் எவ்வளோ செட் ஆகுது, உங்கள் on drive out, off drive out, pull, cut, hook, left hand, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். பட் நான் அதுவும் இல்லாமல் இந்த ஆப்ஷனில் எடுக்கிறவங்க மூணு வருஷத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. ஸோ நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஃபேப் இருப்பாரா? I don't know. விளையாடுவாரா cricket? I don't know. அதனால் ஷெல்ஃப் வேல்யூன்னு எல்லாத்துக்குமே ஒன்று உண்டு. அதனால் ஃபேப் டுப்ளஸி பெட்டர் ரிட்டையர் ஆகிறது நல்லது. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா விளையாடி ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மூணு வருஷமாக ஆர்சிபி கிட்ட இருந்தார். நம்ம முதல்ல சொன்ன stats, third position, sixth position, fourth position, கடந்த மூணு வருஷமாக ஆர்சிபி கொண்டு வந்தார். ஆஸ் அ கேப்டனாக பிளேயராக நல்லா விளையாண்டாரு. But age is catching up. ரெண்டு பிளேயர் போனது இல்லாமல் அவர் மட்டுமே ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு ரன் எடுத்தாருங்க நாற்பத்தஞ்சு மேட்ச்சில். Yes, and you need a captain. Next அஞ்சு வருஷத்துக்கு விளையாடுற மாதிரி ஒரு கேப்டன் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இதுதான் right time, take a per player who's a captain material. Because Virat Kohli வேறு உங்க கூட இருக்காரு. அவர்லாம் ரொம்ப நாளாக இருக்க மாட்டார், maybe one or two season, I don't. அவர் இருக்கும்போதே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கலாம் புதுசாக வர கேப்டன். இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கோலி கண்டிப்பாக team man, he can guide him also. So அது ஒரு பெரிய பலம் புதுசாக வர கேப்டனுக்கு. அது ஓவர்சீஸ் கேப்டனோ இந்தியன் கேப்டன் I don't know. இல்லை தினேஷ் கார்த்திக் வர ரிட்டையர் ஆகிட்டு காமெண்ட்ரி பாக்ஸுக்கு போகிறேன்னு போயிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏன் இதை எடுத்தேன்னா ஆர்சிபி டக்குன்னு தோணுச்சு பேசலாமே, எல்லா டீமும் பேசுவோம்ல, பத்து டீமும் வரும். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆர்சிபி பார்ப்போம். ஜீரோ கப் ஆர்சிபியா, அது சேர்த்துக்கணும்னு கூட இசால் கப் நம்ம வருதா இல்லையான்னு பார்ப்போம். அப்டேட் பண்ணி உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.